ஹலோ ஆல், பிக் பாஸ் ஃபினாலேயில் ஸ்ருதிகாவும் சல்மானும் வந்து ஒரு கான்வர்சேஷன் இருந்தது. ரொம்ப நாள் கழித்து ஸ்ருதிகாவும் சல்மானும் வந்து கேஷுவலாக வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த டைமில் ஷில்பா ஒரு ஈவில்தனம் பண்ணாங்க. ஃபினாலே எபிசோடு திருப்பி வந்து பார்க்கும்போது தான் தெரியுது, இந்த ஃபினாலே ஸ்டேஜ்லேயே வந்து இந்த அளவுக்கு வன்மமா ஸ்ருதிகா மேலே அந்த மாதிரி இருந்தது. எனக்கு பார்க்கும்போது அது உங்கள் கூட ஷேர் பண்ணலான்னு நினச்சேன் மக்கள். ஸ்ருதிகா ரொம்பவே ஹாப்பியாக சல்மான் கிட்ட பேசிகிட்டு இருந்தாங்க. சல்மான் எனக்கு வந்து ட்ராஃபியை விட உங்கள் கை பிடிச்சி நின்னாலே போதும், அதுதான் என்னுடைய ட்ரீம்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கு வந்து சல்மான் சிரிச்சிட்டு சொல்கிறாங்க, அது வந்து அர்ஜுன் வந்து ஃபுல்ஃபில் பண்ணுவாங்க அப்படின்னு. அதுக்கு ஸ்ருதிகா சொல்கிறாங்க, அர்ஜுனுக்கு தெரியும், அர்ஜுனுக்கு முன்னாடியே வந்து நான் சல்மானை தான் லவ் பண்ணேன்னு சொல்லிட்டு அர்ஜுனுக்கு தெரியும்னு ஸ்ருதிகா சொல்கிறாங்க. நீங்கள் பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கீங்கன்னு சொல்லிட்டு சல்மானுக்கு வந்து காம்ப்ளிமெண்ட் கொடுக்குறாங்க ஸ்ருதிகா. அதுக்கு தேங்க்ஸும் சொல்கிறாங்க சல்மான். என்ன லவ் பண்ணதுக்கு ரொம்ப நன்றின்னு சொல்கிறாங்க சல்மான். அப்போ ஸ்ருதிகா சொன்னாங்க, லவ் பண்ணுறதுக்கு இல்லை, நான் எப்பவுமே லவ் பண்ணிட்டு தான் இருப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு வந்து சல்மான் ரொம்பவே கேஷுவலாக, எனக்கு ப்ரெசண்ட்டில் விட பாஸ்டில் என்ன லவ் பண்ணவங்கள தான் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஸோ இப்போவும் லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லும்போது தான் வந்து ப்ராப்ளம் வருதுன்னு சொல்லிட்டு சல்மான் இது ரொம்பவே கேஷுவலாக ஃபன்னியாக வந்து ஸ்ருதிகா கிட்டே பேசிகிட்டு இருந்தாங்க. இந்த டைமில் ஷில்பாவோட ரியாக்ஷன் பாருங்கள். ஸ்ருதிகா எப்போவுமே சொல்கிறது தான், நான் வந்து சல்மானோட அவ்வளோ பெரிய ஃபேன், அதனால தான் பிக் பாஸ்க்கே வந்தேன்னு சொல்லிட்டு அதே தான் வந்து இங்கேயும் சொல்கிறாங்க, நான் எப்போவுமே உங்களுடைய பெரிய fan, always forever my Sallu பேபின்னு சொல்லிட்டு காம்ப்ளிமெண்ட் கொடுக்குறாங்க சல்மானுக்கு. ஸோ இதை பார்த்த உடனே ஷில்பா வந்து பாரு அவள் எப்படி பேசுகிறா, எங்கே எது பேசணும்னு தெரியல, அந்த மாதிரி ஒரு டோனில் வந்து ஸ்ருதிகாவை பார்த்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ ஷில்பாவுக்கு வந்து ஒரு நினைப்பு இருக்குது, ஷில்பா வந்து ஒரு சீனியர் ஆர்டிஸ்ட், அவங்க வந்து நிறைய பேர் கூட வந்து நடிச்சிருக்காங்க. ஸோ அதனால ஷில்பாக்கு மட்டும்தான் வந்து அந்த ஒரு ஃப்ரீடம் இருக்கா. ஷில்பா நினச்சிட்டு இருக்காங்க, எனக்கு மட்டும்தான் வந்து சல்மான் கிட்ட இல்லைன்னா மற்றவங்க கிட்டலாம் வந்து மற்ற ஆக்டர்ஸ் கிட்டலாம் வந்து ரொம்ப உரிமையாக பேசணும், மீதி எல்லாருமே வந்து ஜூனியர்ஸ் தானே, ஸோ அவங்கெல்லாம் வந்து அந்த அளவுக்குலாம் வந்து பேசக்கூடாது சல்மான் கூட, அந்த ஒரு நினப்பு இருக்குது போல் ஷில்பாக்கு. ஸோ அதனால கூட இருக்கலாம் ஷில்பா இந்த மாதிரி ஒரு ஆட்டிடியூடில் வந்து ஃபினாலே ஸ்டேஜில் வந்து ஸ்ருதிகாவை சொல்லிட்டு இருந்தாங்க. நம்ம ஸ்ருதிகா கண்டுக்கவே இல்லை. ஸோ இதுதாங்க உள்ளேயும் நடந்தது, பிக் பாஸ் வீட்டுக்குள்ளேயும் வந்து நடந்த விஷயங்கள் இதுதான். ஸோ நிறைய தடவை சல்மான் கிட்ட ஸ்ருதிகா ரொம்பவே உரிமையாக பேசும்போது ஷில்பாக்கு பிடிக்கல. ஸோ இந்த ஒரு இஷ்யூ தான் உள்ளேயே நடந்துட்டு இருந்தது பிக் பாஸ் வீட்டுக்குள்ளேயும். நம்ம ஸ்ருதிகா சல்மானை பார்த்தாலே வந்து எல்லாமே மறந்து பேச ஆரம்பிச்சிருவாங்க, எப்படி பேசுகிறோம் என்ன பேசுகிறோன்னு சொல்லிட்டு வந்து அவங்களுக்கு ஞாபகம் இருக்காது, அவங்க மனசுல இருந்து பேசுவாங்க. ஸோ சல்மானோட ஒரு பெரிய மிகப்பெரிய ஃபேன்னு ஸ்ருதிகா எல்லாருக்குமே தெரியும். அது தெரிஞ்சும் கூட அவங்க பேசும்போது இது மாதிரி கண்ட்ரோல் பண்ணுறது நல்லா இல்லை பார்க்குறதுக்கு.